வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 7, 2024. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி தனுசு. இந்நாளிற்கான நட்சத்திரம் மூலம் 4ஆம் பாதம். இன்றைய திதி துவாதசி. இன்றைய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி ரிஷபம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். தனுசு ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம். மூலம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், விருந்துண்ணல், வித்தியாபியாசம், ஆபரணம் தரிக்க, விவாகம், பெயர் சூட்டல், உபநயனம், காணபூஷணம் நடத்த, விதை விதைக்க, கடன் தீர்க்க.